அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற கணக்கு எட்டாம் வகுப்புக்குரியது. எடுத்துக்காட்டு மூணு புள்ளி மூணு ஜீரோவில் ஆவண்ணா கணக்கு. த்ரீ எக்ஸ் ஈக்குவல் டு ஐம்பத்தி ஒன்று என்ற சமன்பாட்டை தீர்க்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த சமன்பாடை எப்படி தீர்வு கண்டுபிடிக்க போகிறோம்? Three x is equal to ஐம்பத்தி ஒன்று. இப்போ இந்த மூணு இருக்குது பார்த்தீங்களா? அந்த மூணு பெருக்கிட்டு இருக்கு. அதனுடைய பெருக்கல் தலைகீழ் என்ன? ஒன்று பை மூன்று. மூணினுடைய பெருக்கல் தலைகீழிய ரெண்டு புறமும் நம்ம என்ன செய்ய போகிறோம்? சேர்த்துக்க போகிறோம். பெருக்கல் தலைகீழி மூணு, மூணுடைய பெருக்கல் தலைகீழி ஈக்குவல் டு என்ன வரும்? ஒன்று பை மூன்று. அப்போ இருபுறமும் நம்ம என்ன செய்கிறோம்? மூணால் வகுக்க போகிறோம் இந்த சமன்பாட்டை. மூணு பெருக்கல் எக்ஸு டிவைடட் பை மூன்று is equal to இந்த பக்கம் மூணால் வகுக்கும் பொழுது வலது பக்கமும் நம்ம என்ன செய்யணும்? அதே மூணால் வகுக்கணும். இதை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மூணையும் மூணையும் அடிச்சிட்டோம். இப்போ ஐம்பத்தொன்னையும் மூணாம் வாய்ப்பாடில் அடிக்கிறோம். ஒரு மூணு மூணு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு, மிச்சம் இருபத்தி ஒன்றில் ஏழு மூணு இருபத்தி ஒன்று. அப்போ எக்ஸ் is equal to பதினேழு. இப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் இந்த சமன்பாட்டுக்குரிய விடை பதினேழு. புரிஞ்சுங்களா?